அலைக்கும் ரஹமத்துல்லாஹி பரக்காத்துஹு.
கண்ணா, நம்ம நேற்று வந்து என்ன செஞ்சோம்? அலியார் பணியான செஞ்சோம்.
செஞ்சோம்.
இன்றைக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம்?
தொட்டாச்சி பணியான்னு சொல்ல போகிறோம்.
தொட்டச்சு.
தொட்டாச்சி பலகாரம்.
ஆ, தொட்டச்சு பலகாரம். இப்போ இதுக்கு வந்து என்னென்ன தேவை?
இதுக்கு தேவை இந்த மாவு,
மாவு. என்ன மாவு? கோத மாவு.
கோதுமை மாவு.
ம்.
இந்த அன்றைக்கு தேங்காய் பால் இதில் கரைக்கிறாது.
தேங்காய் பால்.
இந்த அன்றைக்கு முட்டையை உடச்சி ஊற்றி அதுக்குள்ளே கரைக்கிறேன். கரைச்சி உப்பு தண்ணியை ஊற்றி கரைச்சி போட்டு இந்த அச்சால் அதை தொட்டு அந்த எண்ணெய்க்குள்ளே விட்ரு.
இப்போ அந்த அஜால வச்சு செய்கிறதால அதுக்கு பேர் அட்டை.
ஓ அச்சு குறுக்கச்சி தொட்டாச்சி அப்படின்னு சொல்லலாம், குறுக்கச்சி அப்படின்னு சொல்லலாம்.
என்ன பலகாரம்? ஆ, சரி, சொல்லலாம். இப்போ நம்ம அதை எப்படி செய்ய போகிறோம்னு சொல்லி நீங்கள் ஒவ்வொரு முறையாக நீங்கள் சொல்லுங்கள். நம்ம என்ன செய்வோம்டா, நம்மளோட வி வியூவர்ஸுக்கு இதை பற்றி தெளிவாக சொல்லுவோம்.
அரை கிலோ மாவுக்கு பிஸ்மில்லா. இந்த முட்டை இதுக்குள்ளே ஊற்றுறோம். உப்பு, இது உப்பு,
உப்பு தேவையான அளவு.
இது பால். கையெல்லாம் கரைச்சி போட்டு
நம்மளுக்கு அந்த பசை இதுக்கு வர்றது தண்ணியும் தண்ணியும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணால் தான் சரியாக வரும். எந்த அளவுக்கு நான் கரைக்கணும்?
இந்த கரைச்சி போட்டு காட்டுறோம்.
கண்ணம்மா செய்கிறத பேத்திமார் வந்து பார்க்குறாங்க, என்ன செய்கிறீங்க, என்ன நடக்குது, என்ன மாதிரி இருக்குன்னு.
கட்டி இல்லாமல் இப்படி இப்படி இந்த தெரியல கட்டி இடிக்கப்படாது. இப்படி பஞ்சு போல் கரைக்கணும்.
இதுதான் இந்த மாவோட பருவம். ஒரு கட்டி கிட்டி ஒன்றும் இருக்கப்படாது. இதே பருவம். இந்த
கண்ணா இப்போ எண்ணெயும் நம்ம வச்சாச்சு.
எண்ணெய்க்குள்ள க இந்த இதை வச்சாச்சு. அச்ச அச்சத்திக்கு வச்சாச்சு.
ஆ அதை வச்சு வச்சாச்சு. இப்போ வந்து மாவும் வந்து என்ன செய்யுது, சரியான பருவத்துக்கு வந்துட்டு அடுத்து நம்ம இப்போ என்ன செய்யணும்?
இனிமேல் சுடுற சுடுறது தான்.
சுடுறது தான். சரி, அப்படியே பொரிச்சு எடுத்தால் வர முடியுதாண்ணா? ஃப்ரெண்ட்ஸ், தொட்டச்சு பார்த்தீங்கன்னா இப்படி தான் வரும். ஒவ்வொரு டிசைன் அந்த டிசைனுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி மாற்றி வரும். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். இப்போ வந்து கண்ணா வந்து தொட்டச்சை பற்றி திரும்பி இன்னொரு விளக்கம் ஒன்று சொல்லுவாங்க.
ஓ இந்த இது இந்த மாவை இப்படி கரைக்குது. இந்த மாதிரி இப்படி கரைச்சி போட்டு இந்த அச்சில் நல்லா முட்டை ரெண்டு போடணும். உப்பு தண்ணியை கொஞ்சம் ஊற்றணும். ஊற்றி போட்டு அதை இப்படி கரைச்சிட்டு போட்டு இதை தொட்டு சூடு காட்டணும். எண்ணெய்க்குள்ள சூடு காட்டி போட்டு மரம் இதுக்குள்ளே வச்சு தொடணும். தொட்டு போட்டு மரம் அதுக்குள்ளே வச்சு குலுக்க போட்டு போட்டு.